திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 24ஆம் நாள், வாரம் வியாழக்கிழமை, நட்சத்திரம் சதயம், பின் பூரட்டாதி, சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம், யோகம் என்று சரியில்லை, நித்தியயோகம் பிராமியம், திதி ஏகாதேசி, கரணம் பாலவம். இன்றைய வாரசூலை தெற்கு, பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். இன்றைய சுப வேளைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய விசேஷங்கள்: ஸ்ரீபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ஸ்ரீ ரங்கமன்னார் கண்ணாடி மாளிகையில் எழுந்தருளல், வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் வாகனத்தில் புறப்பாடு, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டபதி வாகனத்தில் புறப்பாடு, திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் வாகனத்தில் புறப்பாடு. இன்றைய வழிபாடு ஏகாதசி விரதம். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். இன்று உங்கள் ஆளுமையை அதிகரிக்கும். அரசு உதவிகள், அரசு காரியங்கள் எளிதாக கிடைக்கும். தொழிலில் வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். அவற்றை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வருமானங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் உங்களுடைய மனதறிந்து செயல்படுவார்கள், அல்லது சொல்படி கேட்பார்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு பெற்று நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையும் ஆடம்பர செலவை தவிர்க்க முடியாததாக இருப்பதால் அனுசரித்து செல்லுங்கள்.
பள்ளி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பிருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், பணிச்சுமை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ரிஷபம், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரிவர நிர்வகித்து தொழில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உங்களுக்கு பேச்சிற்கு மதிப்பு உண்டாகும். உங்களுடைய பேச்சை எல்லோரும் கேட்பார்கள். குழந்தைகளுடன் சில வாக்குவாதங்கள் வேண்டாம், அதை அவரை தனிமைப்படுத்திவிடும். வாழ்க்கை துணையோடு தர்க்கங்களை தவிர்த்தால் இந்த நாளை இனிதாக கடந்து போகலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். ஆகவே நட்பு வட்டத்தை விரிவாக்குவதில் கவனம் தேவை. குழந்தைகள் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பதால் குழந்தைகளுக்கு ஊக்ககரமாக இருங்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். மிதுனம், புதிய பொறுப்புகளால் உங்களுக்கு பணிச்சுமை கூடுதலாக இருந்தாலும் அதை வெற்றிகரமாக முடித்து நல்ல பேரும் புகழும் பெறுவீர்கள். மூத்தோர்கள் உயரதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் நன்றாக இருக்கிறது. வேண்டாத செலவுகள், தேவையற்ற செலவுகளை குறைத்தாலே அதுவே மிகப்பெரிய வருமானமாக மாற வாய்ப்பிருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆக்ரோஷமான பேச்சுக்கள், வாத விவாதங்கள், தர்க்கங்களை தவிர்க்கவும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வருகை சங்கடங்களை தந்து போகும். குழந்தைகளுக்காக சில செலவுகளை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையின் ஆடம்பர செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் நன்றாக இருக்கும். கல்லூரி மாணவர்கள் தனிமையில் இருந்து படிக்காமல் குரூப் ஸ்டடி செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சேமிப்பை கொண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் அவர்களோடு நன்றாக பழகி அவருடைய விருப்பத்தை அல்லது அவருடைய மனநிலையை புரிந்து செயல்படுத்தால் அவருடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் செலவுகளை தவிர்க்க முடியாததால் அதை அனுசரித்து போகவும்.
கடகம், வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய டார்கெட்டை ரீச் செய்வதில் மிக அதிகமான பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். வீண் விமர்சனங்களும் பழிகளும் உங்களுடைய செயலை இன்று முடக்கிப் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே விமர்சனங்களை கண்டு அஞ்சாமல் உங்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணாய் இருங்கள். உங்கள் காரியத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே மாதிரி காரியத்தை செய், விமர்சனத்தை எதிர்பார்க்காதே என்று நீங்கள் இன்று காரியத்தை நடத்தி கொண்டால் வெற்றிகரமாக முடியும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா அதிகாரப்போக்கு ஆணவ பேச்சுக்களை தவிர்த்தால் குடும்பத்தினர் உங்களோட மகிழ்ச்சியாக கூடியிருப்பார்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையின் பணி சுமை அதிகமாக இருப்பதால் அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை கேளிக்கைகள் போன்றதில் மனத்தை செலுத்தாமல் ஒருமுகப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தப்படும் நாள். பணவரவு அதிகரிமாகும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்களுக்கு சில தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணை, அதாவது கணவருடைய பணி சுமை அதிகரிப்பதால் அவருக்கு உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருப்பது நல்லது. சிம்மம், என்று நீங்கள் தெளிவான திட்டங்களை வகுத்து தொழிலில் வேலை செய்வீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டங்கள் விரிவடையும். இருந்தாலும் சில விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் நீங்கள் இன்று சந்திக்க நேரிடும். குடும்பத்தை பொறுத்தவரையில் ஏகாந்தத்தை தவிர்த்து எல்லோருடன் சகஜமாக பழகுங்கள். குடும்பம் நன்றாக இருக்கும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் செயல்பாடு மனத்தில் திருப்தியை தரும். வாழ்க்கை துணையின் பணிசுமை அதிகரித்திருப்பதால் அவருக்கு சப்போர்ட்டாக இருங்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் குரூப் ஸ்டடி செய்து படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை கேளிக்கைகள் போன்றவற்றில் மனத்தை ஈடுபடுத்தாமல் மனதை உருவப்படுத்தி படிக்கும்போது அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் முயற்சிகள் நன்மையை தரும். நல்ல தவறுகள் வந்து சேரும். சில மாற்றங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தந்தாலும் அதை விருப்பத்துடன் செய்து அதை வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். கன்னி, இன்று வேலை சுமை அதிகரிக்கும். வேலையில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சிலருக்கு வேலையே மாற்ற வேண்டும் என்று தோன்றும். இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்க நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் கூட அதை சமாளிச்சிடலாங்க. திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா அந்த ஒர்க் லோடெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ இருக்காது. அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு தேவைப்படுற ஒரே மருந்து. அதனால் தெளிவாக திட்டமிட்டு நண்பர்கள் உதவியோடு இன்றைய நாளை வெற்றிகரமாக கடந்து போவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும்.
குடும்பத்தில் செலவுகள் அதிகமாகும், தவிர்க்க முடியாததாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உதவிகரமாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் பாராட்டுகளையும் பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கேளிக்கை வேடிக்கை என்று மனதை அலைபாய விடாமல் ஒருமுகப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதல்படி அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரை உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். அது குடும்ப பெண்ணாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும். கணவர்கள் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துலாம், உங்களுக்கு பணிச்சுமை கூடும். அதற்கு காரணம் உங்கள் விருப்பங்கள். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக அதிக வேலை அல்லது மெனக்கெடுகள் செய்ய வேண்டி வரும். தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்தால் உங்களுக்கு பணி சுமைகளை குறைத்து கொள்ளலாம். ஆகவே உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பதவி புகழுக்காக சில வேலைகளை இழுத்து போட்டு செய்வீர்கள். மொத்தத்தில் உங்களுக்கு வேலை சுமை என்று அதிகமாகத்தான் இருக்கும். அது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா கோபதாபங்கள் வேண்டாம், வாத விவாதங்கள் வேண்டாம். சகோதரோட செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெற்றோர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. உறவினர்கள் வருகை சில சங்கடங்களை தந்து நீங்கும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் இருப்பதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணையோட ஆளுமை அதிகரிப்பதால் வாத விவாதங்கள் தர்க்கங்களை தவிர்க்கவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ரிவிஷன் செய்யும்போது அதிக மதிப்பெண்களை பெறுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வீண் விமர்சனங்கள் வீண் பழிகளுக்கு ஆளாகும். நட்பு வட்டங்கள், கணவருடன் வாதங்கள் விவாதங்களை தவிர்க்கவும். இல்லாவிட்டால் அது பிரச்சனையை உண்டாக்கும். குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் வேலை சுமை அதிகரிக்கும். அதிகாரிகள் கெடுபிடி அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கள் பெண்கள் ஒத்துழையாமை செய்வார்கள். ஆகவே மன அழுத்தம் உண்டாகும். குடும்ப பெண்களுக்கும் அதே நிலைதான். குடும்பத்தில் வேலைகள் அதிகமாகும். குடும்ப அங்கத்தினர்கள் உங்களுக்கு ஒத்துழையாமை இயக்கத்தை கடைபிடித்து உங்களுக்கு உத்தரவு செய்வார்கள். அவற்றையெல்லாம் என்று நீங்கள் திட்டமிட்டு வேலை செய்வது முதல் அதை எளிதாக கடந்து செல்லலாம். விருச்சிகம், உங்களுடைய திறமைகள் என்று மதிக்கப்பட்டு அது செயல் வடிவங்கள் பெறும். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் இன்று எளிதில் செய்து முடிப்பீர்கள். இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படும். அதிகாரிகள் உங்களுக்கு கெடுபிடிகளை தருவார்கள். ஆகவே செய்யும் வேலையில் நிதானமும் கவனமும் அதிகம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் குடும்ப அங்கத்தினருக்கு திருப்தியை தரும். உங்கள் பேச்சுப்படி எல்லோரும் நடப்பார்கள். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் அதை வரவேற்பார்கள். சகோதர செயல்பாடுகள் திருப்தியை தராது. பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் வினோதமாக இருப்பதால் அதை வழிகாட்டுதல் வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படுகிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ரிவிஷன் செய்து பாடங்களை படிப்பதன் மூலம் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகள் வேண்டாம். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தாம் தூம் என்று செலவு செய்ய வேண்டாம். தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்து தேவையற்ற செலவுகளை குறைத்தாலே மிகப்பெரிய சேமிப்பாக இருக்கும். குழந்தைகளின் திட்டமிட்டு செயல்படுதல் மன திருப்தியை கொடுக்கும். கணவருடைய செயல்பாடுகள் ஆதாயமும் அனுகூலத்தையும் உண்டாக்கும். தனுசு, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் அது திட்டங்களாக மாறும். திட்டங்களாக மாறினாலும் கொஞ்சம் ஒர்க்லோடு ஜாஸ்தியாகும். இது எல்லாற்றையும் கடந்த இறுதியில் நீங்கள் வெற்றியை கண்டு நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் காணப்போகிறீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா பெரியோர்கள் மூத்தோர்கள் ஆசி நன்றாக இருக்கிறது. சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளுக்கு சுமை அதிகரிப்பதால் உங்களுடைய வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. நட்பு வட்டங்கள் விரிவடையும். உறவினர்கள் வருகை சிறு சங்கடத்தை கொடுத்து தீரும். வாழ்க்கை துணை ஆதரவு நன்றாக இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் செய்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதல்படி அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்காக கொஞ்சம் அதிக பணி சுமையை நீங்கள் சந்திக்க நேரிடும். குழந்தைகளின் சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு உதவிகரமாக இருங்கள். கணவர் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். மகரம், இன்றைக்கி சொல்லும் செயலும் ஒன்றா தான் இருக்கும் போது நீங்கள் சொன்னதை செய்ய போகிறீங்க, செய்கிறத சொல்ல போகிறீங்க. அதனால் எந்த விதத்துலையும் பிரச்சனை இல்லை. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதில் உங்களுக்கு இன்று எளிமையாக இருக்கும். அதாவது செய்யக்கூடியதான் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறனால உங்களுடைய கமிட்மெண்ட்டில் பிரச்சனை இருக்காது. அதனால் சொல்லும் செயலும் நன்றாக இருப்பதால் உங்களுடைய திறமைகள் நன்றாக வெளிப்பட்டு நல்ல பாராட்டும் பரிசுகளும் பெறுவீர்கள். சமுதாயத்தில் மதிக்கப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை புதிய நபர்கள் அறிமுகமாகும். புதிய சிந்தனைகள் உருவாகும். சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். உறவினருடன் தர்க்கங்கள் வேண்டாம். அவங்கள டீ டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்குவாங்க.
கணவருடன் வாழ்க்கை துணையுடன் வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் செய்து அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் தொழிலில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தொழிலில் உங்கள் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். குழந்தைகளின் விஷயத்தில் உதவிகரமாக இருப்பீர்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கணவருடன் வாத விவாதங்களை தவிர்த்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். கும்பம், உங்களுடைய பேச்சுக்கு தனி மதிப்பு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் சும்மா பேச போகிறல, உங்களுடைய அனுபவம் தான் உங்களை பேச வைக்கிது. உங்களுடைய அனுபவ பேச்சுக்கள் எல்லாருக்கும் பாடமாகவும் சில சமயங்களில் அது வழிகாட்டியாக இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாரையும் மதிப்பாங்க. அதில் உள்ள அர்த்தத்தை, அதனுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களை எல்லோரும் மதிப்பாங்க. உங்கள் சொல்லையும் கேட்டு நடப்பாங்க. அது குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னும் ரொம்ப முக்கியமானது. குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் உங்களோட பேச்சை கேட்டு நடக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுவே ஒரு பெரிய மன ஆறுதல். வெளியில் இருக்கிறவங்க கேட்குறது கூட இப்போ பிரச்சனை இல்லை. வெளியில் இருக்கிறவங்க கூட ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம பேச்சை கேட்டு நடந்துடலாம். குடும்பத்தில் இருக்கிறவன் உன்னை பற்றி தெரியாதா அப்படின்ட்டு இருப்பாங்க. அவங்க உங்கள் பேச்சை கரெக்டாக நடக்கிறாங்கன்னா நீங்கள் காலரை தூக்கி விட்டுக்கலாம். குழந்தைகளின் திறமைகள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை பெற்றுத்தரும். சகோதரர் கருத்து வேறுபாடு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. கணவரின் ஆளுமை அதிகரிப்பதால் அவர் சொன்னபடி கேட்டு நடப்பது நல்லது. அதாவது கணவர்னால் வாழ்க்கை துணை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டுதல்படி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்களும் ஆசிரியர் வழிகாட்டுதல்படி நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் உறவினர்கள் உங்களை அனுசரித்து போவார்கள். குடும்ப அங்கத்தினர்கள் உங்களை சொல்படி கேட்டு நடப்பார்கள். கணவனுடைய ஆளுமை அதிகரித்திருப்பதால் அவர் சொல்படி கேட்டு நடப்பது நல்லது. மீனம், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செயல்கள் உங்களுக்கு இனம் புரியாத கவலையும் மனப்பதற்றத்தையும் உண்டாக்கும். சில பேர் கவலைப்படுறதுக்கு கவலைப்படுவாங்க. நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு கவலைப்படுவீங்க. அதை மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள். அது மாதிரி திடீர்னு ஒன்றும் இல்லாட்டா டிவி சீரியல் இருக்கிற கேரக்டரை பார்த்து கவலைப்படுவீங்க. இல்லை ஊரில் உலகத்தில் இப்படிலாம் நடக்குதுன்னு கவலைப்படுவீங்க. உங்களுக்கு கவலைகள் வருவதற்கு கணக்கே இல்லை. அதனால் தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கவலைகள், தேவையற்ற செயல்கள் இதெல்லாம் தவிர்த்தாலே இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்லலாம். புரியுதுங்களா? குடும்பத்தை பொறுத்தவரையில் அதிகாரப்போக்கு, ஆணவ போக்கை நிப்பாட்டிக்கோங்க. பேச்சுகளில் நிதானம் தேவை. சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் முயற்சிக்கு ஊக்ககரமாக இருப்பீர்கள். கணவரோட கொஞ்சம் அனுசரித்து போங்க, இல்லாட்டி தற்காலிக பிரிவுக்கு அது வழிவகுக்கும்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.